குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்க டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ். இன்னைக்கு ஒரு முக்கியமான மாத பலன்கள். ஏன்னா சூரியன் மாசி மாதத்திலிருந்து பயிற்சி பெறுகிறனால இந்த மாதம் உங்களுக்கு மாசி மாத பலன்களை பற்றி சொல்ல வந்திருக்கு. இது ஒரு ஸ்பெஷலான மாதம். இது வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கு எப்படி பயிற்சி ஆகி அது வந்து என்னென்ன மாதிரியான ஆதிபத்தியங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாசி மாதத்துல முக்கியமான தருணங்கள் என்ன அப்படின்னா, வருகிற பிப்ரவரி 15ஆம் தேதி உங்களுக்கு மகா சிவராத்திரி நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வந்து சிவனோட பக்தர்களுக்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மகா சிவராத்திரி அப்போ வந்து ஒவ்வொரு வருடமும் இதை வந்து ஒரு பிரம்மாண்டமா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்துல நம்மளுடைய ஆசைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து அந்த மாலை 6 மணிலிருந்து அதிகாலை 6 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த எல்லா அந்த சிவராத்திரிங்கிற அந்த ஒரு விஷயத்துல நீங்க ஆசைப்பட்டு நீங்க சிவனிடம் நீங்க கேட்கும் போது எல்லா பிராப்தமும் நடக்கும். அடுத்ததா வந்து மார்ச் 3ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திர கிரகணம் நடக்க போகுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாலை நேரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த காலகட்டத்துல உணவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்காவது வந்து பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா சுயஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிந்து கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்ததா மார்ச் 6ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான தருணங்கள் எல்லாமே வந்து இந்த மாசி மாதத்துல நடக்க போகுது. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நம்ம பார்க்கும்போது என்னென்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ராகு கொடுப்பாருன்னு பார்க்கலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் வீட்டுல ராகு இருக்கிறார். ஸோ இவர் தான் முக்கியமான ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கிரகங்களும் சூரியனா இருக்கட்டும், சந்திரன் அப்பப்ப 2.5 நாட்களுக்கு ஒருக்கா வந்து மாறிக்கிட்டே வருவாரு. பட் இப்போ வந்து கும்பத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும் சந்திரன். அடுத்ததா வந்து சுக்கிரனா இருக்கட்டும், புதனா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும். குரு வந்து ஆல்ரெடி வந்து பார்வை செலுத்துகிறார். அப்போ கேதுவும் வந்து பார்வை செலுத்துகிறார். சமசப்தம பார்வை கேதுக்கு இருக்கு. இதெல்லாமே வந்து கிரகங்கள் ஒருங்கிணைத்து 11ஆம் இடத்திலிருந்து இந்த மாசி மாதம் நமக்கு நடக்க போகுது. இந்த உலகத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, சனி 12ஆம் இடம் மாறும்போது நிறைய நிலச்சரிவுகள். அப்போ உங்களுக்கு வந்து இந்த நிறைய பிரளயம், அரசியல் மாற்றங்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம் சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம ஃப்ளைட் கிராஷ் எல்லாம் ஆச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து சிம்மத்துல தான் வந்து சூரியன் இருந்து கேதுவும் சூரியனும் சேர்ந்து ராகுவை பார்க்கும்போது பெரிய ஃப்ளைட் கிராஷ் எல்லாம் நம்ம பார்த்தோம். பட் அதே சூரியன் இப்போ ராகுவோட இணையும் போது இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள், அப்போ ட்ரெயின் ப்ராப்ளம், அதாவது என்னன்னா ட்ரெயின் கிராஷ், ரயில் விபத்துக்கள் நடக்கும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது ரயிலை குறிக்கும். அதே மாதிரி விமானம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் திரும்பவும் ஒரு பெரிய பிரளயம், ஒரு பெரிய ஆபத்துக்கள் நிறைய நடக்கிறதுக்கான 100% வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் அப்படிங்கிறது அரசியல் தலைவர்களை குறிக்கும். அப்போ நம்மளுடைய பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகளும், ஏன்னா புதன் அங்க வந்து வக்கரமாவும் ஆக போறாரு. அப்போ மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன், மீடியா, அப்போ போன், இதெல்லாமே வந்து புதனை குறிக்கும். அந்த இடத்துல வந்து ராகுவோட சேர்ந்து வக்கரமாகும் போது நிறைய ஆப்போசிட்டான விஷயங்கள் நிறைய பேரோட சொல்லுவாங்க தெரியுங்களா, வண்டவாளம் தண்டவாளம் ஏறுது அப்படிங்கிற எல்லாத்தோட ரகசியங்கள் வெளியே வர போகுது. அப்ப இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாருமே வந்து இந்த பண பரிமாற்றம், இந்த பிரச்சனைகள், அவங்களுடைய பர்சனல்ல நடந்த பிரச்சனைகள் எல்லாமே வெளியே வந்து நிறைய வக்கரங்கள் செய்த ப்ராப்ளம் எல்லாமே எல்லாமே வெளியே வரும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்துல சூரியனே வந்து ராகு விழுங்கும் அப்படிங்கும்போது அரசியல் சம்பந்தப்பட்ட எல்லா மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா கண்டிப்பா அந்த மாற்றம் நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இந்த மாசி மாதம் நடக்க போகுது. அப்போ புதன் வக்ரம் அந்த இடத்துல குருவும் இருக்கிறனால இருக்கிற வீட்டை குரு கெடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மீடியா சம்பந்தப்பட்ட எவ்வளவு பிரச்சனைகளை கொடுப்பாருன்னு மட்டும் பாருங்க. அப்ப யாருக்கெல்லாம் இதெல்லாம் பாதிக்கும், யாரெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அயல் நாட்டுல, அதாவது காற்று ராசி கும்பம் அப்படிங்கறதுனால ஸோ இந்த மேற்கு சம்பந்தப்பட்ட எல்லா நாடுகளும் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ல மாட்ட போகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு எந்த ஒரு ரகசியங்களையும் ரகசியமா வைத்துக் கொள்ளுங்க. அது யார்கிட்டயா ஷேர் பண்ணி, அது நல்ல ரகசியங்களா இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுடைய தேவையில்லாத விஷயங்கள் வெளி வரக்கூடிய ஒரு தருணமா இருக்கிறதுனால முக்கிய அளவுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி வந்து ராகு வந்து பிரம்மாண்டம், ராகு ஈக்குவல் டு 100% பிரம்மாண்டம், 1000% பிரம்மாண்டம். அவர் ஒரு சின்ன ஒரு காய நகர்த்தினா அந்த விளைவுகள் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அப்போ கால புருஷனோட வீட்டுல 11ஆம் வீடு அப்படிங்கும்போது 11 12ஐயும் கனெக்ட் பண்ணுங்க. சனி 12ல இருக்காரு. அப்போ எவ்வளவு விரயங்கள், அப்போ விரயங்கள் வந்து உலகளாவிய விஷயங்கள் வந்து பட்ஜெட் எல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா. அப்போ வந்து என்னன்னா குரு பார்வை படும் போது அப்போ இப்ப கொஞ்சம் நகை கம்மியா இருந்தாலும் கூடிய விரைவில் எல்லாமே ஜாஸ்தியா போகுது, எல்லாமே பிரம்மாண்டமா மாறப்போகுது. அப்போ இந்த காலகட்டத்துல வந்து நம்ம சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எல்லா விஷயங்களையும் கனெக்ட் பண்ணி தான் வந்து இந்த மாசி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. மேஷம்ல இருந்து மீனம் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். கும்பராசி மற்றும் லக்னக்காரர்களோட 2026 மாசி மாத பலன்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்க கூடிய மாதம் தான் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம்.
ஆனா வந்து சில சங்கடங்கள் என்ன எதனால ஏற்படும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா 7க்குரிய சூரியன் வந்து லக்னத்துக்கு வராரு, ராகு ஆல்ரெடி இருக்காரு. அப்ப வந்து என்ன அப்படின்னா அந்த 7ஆம் இடத்த காரகத்தை அப்படியே ராகு அப்படியே விழுங்கிடுவாரு. அப்ப 7ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களோட தொழில் பார்ட்னர், உங்களுடைய மனைவி, சமுதாயம் சார்ந்த எல்லாமே வந்து 7ஆம் இடமா வரனால கொஞ்சம் இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதை. இந்த மாசி மாதம் மட்டும்தான், அப்புறம் அப்படியே எல்லாமே மாறிடும். ஏன்னா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கும்பத்துல தானே வர்றாரு. அப்போ அந்த டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்த கொடுப்பாரு. அப்ப ராகு அதை வந்து அப்படியே எலாபரேட் பண்ணி கொண்டுட்டு போவார் அந்த பிரச்சனையை. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் மாத்திக்கோங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ கும்பராசி லக்னக்காரர்களுக்கு அரசியல பெரிய மாற்றம் இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த மாசி மாதத்துக்கு அப்புறமா தான் அந்த மாற்றமே வரப்போகுது. ஸோ குருவின் வக்கர பார்வை 2க்கும் 11க்கும் உரிய அதிபதி வந்து குரு இப்போ வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல வக்கரமா இருக்காரு. அப்போ வந்து நம்மளோட யோசனைகள் சிலதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா போய் முடியாத டைம்ல இருக்கும். இந்த மாசி மாதத்துக்கு அப்புறமா அந்த பாசிட்டிவ் வந்துடும். அப்ப என்ன அப்படின்னா இந்த டைம்ல வழிகாட்டக்கூடிய கிரகம் குரு அப்படிங்கறதுனால அவரை வந்து கொஞ்சம் வந்து நம்ம வலிமைப்படுத்தணும். அவர் இப்ப வந்து வக்கர பார்வையை செலுத்தும் போது என்ன அப்படின்னா தேவையில்லாத இன்ட்யூஷன், தேவையில்லாத என்ன சொல்றது இந்த செயல்களை செஞ்சா அப்படிங்கறத வந்து யோசனை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு குரு. அதை வந்து கம்மி பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடம் குரு வந்து வக்கரமா இருக்கும் போது மனைவியிடம் ஜாக்கிரதை, அதாவது நீங்க தேவையில்லாம சண்டை போடுறது, அவங்கள பிரியறது, இதெல்லாமே இருக்கவே கூடாது. இந்த காலகட்டத்துல அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. உங்க நல்லதுக்கு தான் அந்த குடும்பமே இயங்கும். அப்ப வந்து குலதெய்வ வழிபாடெல்லாம் இந்த டைம்ல கொஞ்சம் கட்டாயிருக்கும். அதே மாதிரி வயிற்று பிரச்சனை, அப்புறம் வந்து என்ன சொல்றது தேவையில்லாம வந்து இந்த கர்ப்பப்பை சில பேர்த்துக்கெல்லாம் எடுக்கக்கூடிய இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்கும். ஏன்னா 8ஆம் இடமும் அதே சார்ந்ததுனால கர்ப்பப்பை ப்ராப்ளம், கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணியிருப்பீங்க. இதெல்லாமே வந்து இந்த காலகட்டத்துல நடந்திருந்தாலும் உடம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. ஆனா எட்டுக்குரியர் வக்கரமா இருந்தா நல்லா இருக்கு. ஸோ வக்கர நிவர்த்தி ஆகும்போது அந்த எட்டுக்குரிய ப்ராப்ளத்தை கொடுப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஸோடைய ஹெல்த் இஷ்யூஸும் பார்த்துக்கோங்க. இந்த மாசி மாதத்துக்கு அப்புறம் யாராவது அரசியல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாக்பாட், தொழில் முன்னேற்றம், நிறைய வருமானங்கள் வரும். ஸோ ஏன்னா குரு வந்து அப்படியே அழகா மாறுறாரு. ஸோ கும்ப லக்னத்துக்கு 6ஆம் இடத்துக்கு போகும்போது வேலையில மாற்றம், வேலையில நிறைய ஒரு ப்ரொமோஷன்ஸ், கை மேல பணம் வந்துகிட்டே இருக்கும். அவரோட உச்ச வீட்டுல போய் உட்கார்றாரு. அப்ப வந்து கை மேல ப்ரொமோஷன்ஸ் வரும், பணம் வந்துகிட்டே இருக்கும். உங்களை தேடி பிரச்சனை வந்திருக்கும், இல்லாட்டி நீங்க பிரச்சனையை தேடி போயிட்டு இருப்பீங்களா, பேசிட்டு இருப்பீங்க, சப்புன்னு அலார விட்டு அந்த பிரச்சனையை பெருசுபடுத்திருப்பீங்க. இதெல்லாம் நடந்திருக்கும் இந்த காலகட்டத்துல. மாசி மாதத்துக்கு அப்புறமே நீங்களே தன்னை உணர்ந்து உங்களை மாத்திப்பீங்க. ஓகே, நம்ம தேவையில்லாம வாய் வார்த்தை விட்டுருக்கோம் அப்படி, இது எல்லாமே நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து குரு வழிபாடு இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகளோட படிப்பு சூப்பரா இருக்க போகுது. ஆரம்பம் கொஞ்சம் தடை தாமதம் இருந்தாலும் சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா 2ஆம் இடத்துல சனி இருக்கார். ஸோ அதே மாதிரி வந்து சனி 2ல இருந்தா வார்த்தைகள் கவனம் நான் சொல்லியிருக்கேன். தேவையில்லாத வார்த்தைகள் பேசி மாட்டிக்காதீங்க.
அப்போ வந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து போனாலுமே அந்த 6க்குரிய இடத்துக்கு வந்து கெடுப்பாருன்னு சொல்லியிருக்கு. அப்போ வந்து வம்பு வழக்கு பிரச்சனையும் வரும். அப்போ சனி வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா குரு வேலை செய்ய மாட்டார். அந்த வார்த்தைக்கு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா குரு வேலை செய்வார். ஸோ அதே மாதிரி வந்து 8க்குரிய புதனும் அங்கே வராரு. அப்போ வந்து என்னன்னா தன்னால் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாமே நடக்காமல் இருக்கிறதுக்கு அமைதியாக இருந்து அந்த செயல்பாடுகளை செய்து கொண்டுட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ குரு வழிபாடு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும்.